வாழ்க வளமுடன். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தி ஐ ஃபவுண்டேஷன் என்ற நிறுவனத்தோடு நம்முடைய மஸ்ஜித் சேவை குழு தமிழகத்தில் பல பகுதிகளில் மதுரை, திருச்சி, திருநெல்வேலி, திருப்பூர், ஈரோடு என பல ஊர்களில் இணைந்து கண் மருத்துவ முகாம் நடத்தி ஏழை எளிய மக்களுக்கு கண்புரை அறுவை சிகிச்சை தொடர்ந்து செய்து வருகிறது. அந்த வகையில் ஒரு முன்னேற்றமாக திருப்பூரில் உள்ள பெரிய பள்ளிவாசல் சாலையில் அமைந்திருக்கிற MSK empowerment centre இந்த அலுவலகத்தில் ஒவ்வொரு மாதமும் 4வது வாரம் காலை 9 மணிக்கு இந்த முகாமில் யார் வந்து கலந்துக்கிறாங்களோ அந்த முகாம் தொடர்ந்து நடக்கும். அந்த முகாமில் கலந்துக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கவர்மெண்ட்டு நிதி கொடுக்குது. அந்த நிதியின் மூலமாக கண்புரை அறுவை சிகிச்சை இலவசமாக செய்யப்படும். இது திருப்பூர் மாவட்டத்தில் எந்த மூலை முடுக்கில் கிராமத்தில் இருந்தாலும் கூட தாராளமாக இங்கே வந்து கலந்துக்கலாம். இந்த இலவச அறுவை சிகிச்சையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பட் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் ஒரு செப்பல் கடைக்கு போகிறோம், ஒரு ஷூ வேணுங்கன்னு கேட்குறோம். 150 ரூபாய்க்கும் ஷூ இருக்கும், 500 ரூபாய்க்கும் ஷூ இருக்கும், 1000 ரூபாய்க்கும் இருக்கும், 50,000 ரூபாய்க்கும் இருக்கும் ஷூ, 15,000 ரூபாய்க்கும் போடுறாங்க, பார்த்துருக்குறோம். நம்ம ஒரு லட்டு வாங்க போனாலும் ஏகப்பட்ட லட்டு இருக்கும் இல்லையா? இப்போ நான் வாட்ச் கட்டுறதில்ல, பட் 150 ரூபாய்க்கு வாட்ச் கட்டினா அதுவும் மணியை காட்டும். ஆனால் அதே சமயத்தில் ஏன் மாப்பிள்ளைக்கு மட்டும் ரேடோ வாட்ச் போடுறோம்? அவர் மாப்பிள்ளைக்கு 150 ரூபா வாட்சை போட்டால் ஒத்துக்குவாரா? ரேடோ வாட்சு தான் வேணுங்கிறாரு. அப்போ அந்த வாட்ச் வந்து 3 லட்சம் ரூபாய்க்கு இருக்கும். அப்போ வந்து ஒரு பொருள் வந்து விலை கம்மியாக இருக்குது, விலை அதிகமாக இருக்குதுன்னா கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் இருக்கத்தான் செய்யும். ஆனால் நம்ம எதை சூஸ் பண்ணுவோம்னா நம்முடைய வருமானத்துக்கு தகுந்த மாதிரி, நம்முடைய குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, யார்ட்டையும் நம்ம கடனோ வட்டியோ இல்லை யார்ட்டையும் கையேந்தியோ வாங்காத நிலமையில நம்ம சக்திக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ராடக்டை எல்லா நிலையிலையும் பர்ச்சேஸ் பண்ணுறோம். முத்துவாப்பா கடைக்கு போய் நீங்கள் ஒரு தயிர் வடை, இவ்வளோ தயிர் வடை போடுறாரு அவர். அவர் என்னமோ 10 ரூபாய் 20 ரூபா தான் சொல்கிறாரு. இவ்வளோ பெருசாக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஆனால் அதே இன்னொரு சரவண பவனுக்கு போய் சாப்பிட்டீங்கன்னா இம்முட்டுன்னு தான் இருக்கும். அது 65 ரூபாய்க்கு விற்கும். அதை விரும்பி சாப்பிட்றவங்க அங்கே போகிறாங்க, இதை விரும்பி சாப்பிட்றவங்க இங்கே வராங்க. அதே மாதிரி எதுக்காக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் தான் இது. உங்கள் எல்லாருக்கும் இலவசமாக தான் பண்ணுறதுக்கு தான் உங்களை எல்லாம் வர வச்சுருக்கிறாங்க. நேற்று நடந்த முகாமில் மொத்தம் 54 பேர் கலந்துக்கிட்டாங்க. அதில் 12 பேர்களை தேர்வு செஞ்சு இன்றைக்கி அறுவை சிகிச்சைக்காக அனுப்பப்படுறதுக்கு தான் வந்து உட்காந்துருக்கிறீங்க. பட் இருந்தாலும் அந்த லென்ஸில் பல டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு இலவசமாக கொடுக்கக்கூடிய இந்த லென்ஸு உங்களுக்கு போட்டு விட்ருவாங்க. அதை விட பல குவாலிட்டி இருக்கும். 18,000 ரூபாய்க்கு இருக்கும், 35,000 ரூபாய்க்கு இருக்கும், 75,000 ரூபாய்க்கு இருக்கும், 1.5 லட்சம் ரூபாய்க்கு இருக்கும். அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லுவாங்க, என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அது வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க எல்லாருமே. அதை நம்ம வந்து பொறுமையாக கேட்கணும். உங்கள்கிட்ட அல்லாஹ் வந்து செல்வத்தை கொடுத்துருந்தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக அது அஃபோர்டபுளாக இருந்தால் தாராளமாக அதை வாங்கிக்கிங்க.
அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆனால் வந்து இலவசம்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து காசு பேசுனாங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியுது, இதில் இந்த மாதிரி பெனிஃபிட்லாம் இருக்குது, இதில் சில ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறது அவங்களுடைய டியூட்டி. அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய லென்ஸை வந்து சொல்ல வேண்டியது அவங்க கடமை இல்லையா? அதை வந்து அஃபோர்ட் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு ஹார்ட்டில் ஸ்டென்ட் வைக்க போனாலும் சிஎம் ஸ்கீமில் ஒரு ஸ்டென்ட்டு கொடுப்பாங்க, ஃப்ரீ தான் அது. ஆனாலும் டாக்டர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அதை விட கொஞ்சம் ஒரு பெட்டரான ஸ்டென்ட் ஒன்று இருக்குதுங்க, அது கொஞ்சம் காஸ்ட்லி சொல்லத்தான் செய்வாங்க. அப்போ உங்களுடைய வருமானம், உங்களுடைய சூழ்நிலை, நம்ம யார்ட்டையும் போய் கடனோ இல்லை வட்டியோ இல்லை கையேந்தியோ கேட்காத நிலைமையில் ஒரு இந்த இலவசத்தை நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம், ஒன்றும் குறையில்லை, அதுவும் நல்லது தான். பட் அதை விட பெட்டராக வேணும், உங்களால் கொஞ்சம் பணம் செலவு செய்ய முடியும்னா தாராளமாக செலவு செய்யுங்க, வாங்கலாம், அதுவும் தப்பில்லை. அது என்ன டிஃப்ரென்ஸுங்கிற நாலேஜை வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க முதல்ல. அதை நீங்கள் கேட்டுட்டு முடிவெடுக்கிறது யார் கையில் இருக்குது? உங்கள் கையில் தான் இருக்குது. இதை முதல் தெளிவுபடுத்திக்கிறேன் நான். ஒவ்வொரு மாதமும் 4வது வாரம் இதே இடத்துல முகாம் நடக்கும். இது அல்லாமல் இன்னொரு முகாமும் ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே வரும், அதுலேயும் கலந்துக்கலாம். இதில் வந்து எல்லா மக்களுக்கும் நீங்கள் தகவல் சொல்லணும். நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி பண்ணினாங்க அப்படின்னு நீங்கள் 10 பேர் சொன்னால் தான் இந்த கேம்புக்கு எல்லோரும் வருவாங்க, தைரியமாக வருவாங்க, நம்பிக்கையோடு வருவாங்க. நம்ம ஒரு 15 வருஷமாக டாக்டர் ஃபைசல் அப்படிங்கிறவர் இங்கே டாக்டராக இருக்கும்போது அவர் தான் அதை அசோசியேட் பண்ணி விட்டார் நம்ம கூட. இப்போ அவர் திருநெல்வேலியில் இப்போவும் நம்ம கூட அசோசியேட் பண்ணி நல்லா பண்ணிகிட்ருக்கிறார். சரிங்களா? இந்த முகாமுக்கு வந்து ஒரு ப்ராஜெக்ட் ஹெட்டாக சேர்மனாக நம்ம உமர் அவர் இருப்பார். அவருடைய நம்பரை கூட நான் அந்த வீடியோவில் போட்டு விட்றேன். இது சம்மந்தமாக யாராக இருந்தாலும் இந்த முகாமில் கலந்துக்குன்னு விரும்புகிறவங்க, அடுத்த மாதம் 4வது வாரம் அதில் கலந்துக்க விரும்புகிறவங்க அந்த நம்பரில் ஃபோன் பண்ணி நீங்கள் தாராளமாக ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு நம்முடைய நண்பர் அஸ்வின் அவர் தான் தொடர்ந்து நம்ம கூட பயணம் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. இந்த அறுவை சிகிச்சை பற்றி என்ன டிஃப்ரென்ஸு அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுவார், எல்லோரும் கேளுங்க. இந்த அறுவை சிகிச்சை வந்து இந்த ஐ ஃபவுண்டேஷனில் இந்த இலவச கண்புரை அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது மிக எளிமையானது. இலவசமாக செஞ்சால் கூட ரொம்ப சிம்பிளான ஒரு டெக்னிக், ரொம்ப நல்லாயிருக்கும். அது என்னங்கிறத பற்றி ஒரு 2 வார்த்தை சொல்லுவார் நிமிஷம்.